Group two மற்றும் two A தேர்வு O M R sheet முறையில் நடைபெறும் என்று T N P S C அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அன்வரிடம் கேட்டறியலாம். வணக்கம் அன்வர், விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
வணக்கம். குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ முதன்மை தேர்வுகள் ஏற்கனவே கணினி வழியில் நடைபெறும் என தமிழ்நாடு அரசினர் அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது O M R முறையிலேயே தேர்வுகள் நடைபெறும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் முடிவு செய்துள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள இரண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ பணியிடங்களுக்கான முதல்நிலை எழுத்துத் தேர்வு கடந்த செப்டம்பர் பதினான்காம் தேதி நடத்தப்பட்டது. இந்த தேர்வுக்கு தமிழகம் முழுவதிலிருந்தும் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் தேர்வுகள் நடைபெற்று டிசம்பர் பனி பனிரெண்டாம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியானது. இந்நிலையில் அந்த முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் அடுத்த ஆண்டு பிப்ரவரி எட்டாம் தேதி மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவுள்ள முதன்மை தேர்விற்கு தகுதி பெற்றுள்ளனர். இந்நிலையில் முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியான முதல்நிலை தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் குரூப் டூ மற்றும் பணிகளுக்கு தனி முதன்மை தேர்வுகள் நடத்தப்படும். இதில் குரூப் ஏ டூ ஏ பணிகளுக்கான முதன்மை தேர்வு இரண்டு தாள்கள் கொண்டது. முதல் தாள் தமிழ் மொழி தகுதி தேர்வு மற்றும் இரண்டாம் தாள் கொள்கை கொள்கை குறி வகைகள் கேள்விகள் கொண்ட இரண்டாம் தாள் கணினி வழி தேர்வாக நடத்தப்படும் என தேர்வாணையம் சார்பில் அறிவித்திருந்த நிலையில் அண்மையில் நடைபெற்ற அரசு உதவி வழக்குரைஞர் பதவிகளுக்கான தேர்வில் ஏற்பட்ட சிக்கலால் தற்பொழுது இந்த முடிவு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அண்மையில் கணினி வழியில் நடத்தப்பட்ட இந்த இரண்டாம் நிலை அரசு உதவி வழக்குநர் பதவி பதவிக்கான தேர்வில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக குரூப் டூ ஏ முதன்மை தேர்வு முறையில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாகவும் இந்த தேர்வு முடிவுகள் ஓ இந்த தேர்வுகள் O M R முறையிலேயே நடத்தப்படும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி அன்வர்.